பண்ணும்.
அந்த ஃபஸ்ட்டு செகண்டு தான் மிஸ்டேக் ஆகும் நிறைய பேருக்கு. செகண்ட்லேருந்து எப்போ ஃபஸ்ட்டுக்கு வரணும், எப்போ ஃபஸ்ட்லேருந்து செகண்டுக்கு வரணுங்கிறது இந்த வீடியோவில் பார்த்தா தெரியும்.
ஆ,
டச் பண்ணுறதுனால என்ன யூஸ் உங்களுக்கு? ஒரு எஃபெக்ட், என்ன எஃபெக்ட் கிடைக்கும்?
கார் ஸ்லோ டவுன் ஆகும் கொஞ்சம்.
ஆ,
கார் ஸ்லோ டவுன் ஆகும், அப்புறமா ஈஸியாக கியர் போடலாம்.
ஈஸியாக கீர் போடலாம். பண்ணணும். ஏன்னா குப்பை வண்டி இருக்கா, ஸ்டாப் பண்ணுங்க.
எஸ்.
போக முடியாதுன்னு தெரிஞ்சால் ஸ்டாப் பண்ணு. ஸ்டாப் பண்ணு. பைட்டிங் பாயிண்ட்டு, பைட்டிங் பாயிண்டில் பிரேக் யூஸ் பண்ணிக்கலாம். கிளச்சை ஃபுல்லாக ரிமூவ் பண்ண அவசியம் இல்லை.
ஆ,
பிரேக் லைட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பஸ் போகட்டும், போனதுக்கப்புறம் போகலாம். ஏன் தெரியுமா? கிராஸாக இருக்கா, அங்கே ஆட்டோக்கு இடம் இருக்குது, இங்கே வந்து காருக்கு இடம் இருக்குது.
எஸ்.
அப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணு. பிரேக் யூஸ் பண்ணிகிட்டே கட் பண்ணு. ஃபுல் கட்டு, ஒரு ஆஃப் கட்டு கொடு. கிளச்சை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணாத. அந்த சைடு வரும்போது என்ன ஸ்டாப் பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு கிளச்சு, பிரேக் நியூட்ரல் பண்ணிட்டு ஹேண்ட் பிரேக் கண்டிப்பாக எடுக்கணும்.
கிளச் கொஞ்சம் பிரேக், neutral. Yes.
எடுத்துகிட்டு முதல்ல ஸ்டார்டிங்கில் நிறைய மிஸ்டேக் பண்ணுறீங்களே,
Seat belt. Yes.
First gear போடு, ஹேண்ட் பிரேக் ரிமூவ் பண்ணு. கரெக்டாக ஸ்லோவாக எடு, ரைட்டில் பார்த்துக்க. பிரேக்கில் வை எப்போவுமே காலை எடுக்கும்போது மூமெண்ட் வந்து பிரேக்கில் வை, புரியுதா? ஆ, லெஃப்ட் ரைட் பார்த்துக்க. லெஃப்ட்லேயே போய்டு. என்ன நெக்ஸ்ட்டு மிரர் மட்டும் லெஃப்ட் ரைட்டும் ரிலாக்ஸாக பாரு, புரியுதா?
ஓகே.
बाजू में गाड़ी आएगा तो गियर चेंज नहीं करना है.
ஆ,
கிட்ட வரும்போது போட வேண்டாம், வண்டி வண்டி.
ஓகே.
நெக்ஸ்ட்டு போய்டுங்க. இப்போ அந்த ரவுண்டு போர்டு இருக்குல்ல, அந்த ரவுண்டு போர்டில் ரைட் போகணும், சரியா?
ஆ, ஓகே.
அப்போ நீங்கள் இங்கேருந்து லைன் சேஞ்ச் பண்ணிக்க. இண்டிகேட்டர் போடு, ஸ்லோவாக லைன் சேஞ்ச் பண்ணு, ஸ்பீடு லைட்டாக. பைக் வருது பாரு. ஆ ஓகே, இப்போ ஸ்ட்ரைட்டாக போ. ரெட் லைட் இருக்கா, ஸ்டாப் பண்ணிவிடு.
ம்.
பிரேக்கில் பிரேக் போட்டு ஸ்டாப் பண்ணு, அப்படியே ஸ்டாப் பண்ணு. ஃபஸ்ட் கியர் போடு. மூவிங் கரெக்டாக இருக்கணும்னா பிரேக்கை லூஸ் பண்ணி தான் கிளச்சை பாயிண்ட்டு கொண்டு வரணும். செக் பண்ணிவிட்டு கிளச்சை கரெக்டாக பாயிண்ட்டு கொண்டு வரணும். ஹலோ, கிளச்சை லைட்டாக பாயிண்ட்டுக்கு. ஹலோ, வெயிட் பண்ணுங்க, அங்கே 5 மினிட்ஸ் ஆகும்.
இது ரைட்டா சார்?
அங்கே போ,
ஸ்ட்ரைட். ஆ
பேக்கில் பார்த்துக்க, இங்கே பார்த்து ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டியா?
ஆ
ஸ்லோவாக போனால் மேக்ஸிமம் 20 கிலோமீட்டர் ஸ்பீடு. டர்னிங் கரெக்டாக இருக்கணும்னா டர்னிங் பண்ணும்போது நம்மளுடைய ஸ்பீடும் கரெக்டாக கண்ட்ரோலில் இருக்கணும்.
ஓகே. ஆ
ஆக்சிலேட்டர் ஸ்டாப் பண்ணி கூட பண்ணலாம். ஆக்சிலேட்டர் ரிமூவ் பண்ணிட்டு கூட ஸ்பீடு ஓவராக இருந்தால் திரும்ப டச் பண்ணிக்க. அட்ஜஸ்ட்மெண்ட் கரெக்டாக பண்ணு. ஒயிட் லைன் அட்ஜஸ்ட்மெண்ட் ரைட்டில் ஸ்லோவாக போ, ஸ்லோவாக போ. கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாக பிரேக்கில் சேஞ்ச் பண்ணலக்க. இங்கே லெஃப்டில் இண்டிகேட்டர் போடு, அப்படியே லெஃப்டில் போய்டு, மிடில் போ. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிட்டு போ. ரெண்டு லைட்டு ரெண்டு சைடும் பார்த்துட்டு மிடில் போ. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இம்ப்ரூவ் பண்ணு ஸ்பீடு. செகண்டில் இருந்தால் தேர்டுக்கு ஃபாஸ்ட்டாக இம்ப்ரூவ் பண்ணி போடணும். அண்ணா
ம்
போகலாம். கியர் போடும்போது ஸ்டேரிங்கு ஷேக் ஆகக்கூடாது. ஓகே, மீடியமாக போகணும். தேர்டு இப்போ தான் போட்டிருக்கோம். கொஞ்சம் தூரத்துக்கு தேர்டில் மேனேஜ் பண்ணிகிட்டே போகணும். அப்போ தான் நம்மளுக்கு கண்ட்ரோல் என்ன ஸ்பீடில் போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும்.
ம் ஓகே.
உடனே ரேஸ் கொடுத்துட்டு ஃபோர்த்து கியர் போடணுன்ற ரூல்ஸ் கிடையாது. சரியா?
ஆ
நான் மேனேஜ் பண்ணணும். முதல்ல தேர்டு கியரில் ஒரு அளவுக்கு மேனேஜ் பண்ணணும். இங்கே இது வரைக்கும் தேர்டில் மேனேஜ் பண்ணால் இப்போ இனி பண்ண போகிறது செகண்ட் மேனேஜ் அங்கே பண்ண போகிறான்.
செகண்ட்.
அப்போ செகண்டில் மேனேஜ் பண்ணணும் அப்படின்னா நீ கண்ட்ரோல் எடுக்கணும், அப்படி தானே?
ஆ
என்ன கண்ட்ரோல் எடுப்பா? ஃபர்ஸ்ட்டு பிரேக் கண்ட்ரோல் எடுப்பையா, கிளச் எடுப்பியா?
கொஞ்சம் கொஞ்சம் பிரேக், கொஞ்சம் கொஞ்சம் ஃபுல்லாக கிளச்.
எடுத்துரு. கொஞ்சம் பிரேக்கும் ஃபுல்லாக கிளச். கியர் நம்பர் 2.
2.
2வில் ரிமூவ் பண்ணலான்னா ஒரு ஆஃப் கிளச்சை ரிமூவ் பண்ணலாம்.
ஆ
ரிமூவ் பண்ணி மூவிங் தானே.
ஆ கொஞ்சம் கொஞ்சம் ரைட் லெஃப்ட் ஹேண்ட்.
ரேஸ் எவ்வளோ கொடுக்கணும்? கொடுக்கும்போது லெஃப்ட் அந்த போலீஸ் வண்டியை பாரு, ஆர்னர்லி. ஆ ஆ ஆ வந்துரு. ஓகேவா? கரெக்டாக லாரியை பாரு. ஓகேவா?
ஆ
அவ்வளோதான். இப்போ லாரி பக்கத்தில் ஸ்பீடு ஈக்குவலாக போகணும். அப்போ தான் செகண்ட் கியர்லேருந்து நம்ம தேர்டு கியருக்கு போகிறோங்கிறது முடிவு பண்ணணும், மூவ் பண்ணுறதுக்கு.
எஸ், மூவ் ஆகலாம். ஆ
இது வரைக்கும் ஓகே. இப்போ என்ன பண்ணுவேன்? தேர்டு கியர் நாய் வந்துச்சுன்னா ஆறு நடி.
தேர்ட் கியர். ஆ
ஆறு நடி. போயிடும். அவ்வளோதான். ஆர்டிஓ டெஸ்ட் எப்போ?
வெனஸ்டே.
டெஸ்ட்டுக்குள்ள இன்ஸ்ட்ரக்ஷன் நான் தனியாக கொடுக்குறேன், சரிங்களா?
ஓகே.
யூடர்ன் பண்ணுறது, அப்புறம் மோஸ்ட்லி செகண்ட் கியர் ஃபஸ்ட் கியரில் எப்படி மூவ் பண்ணணுங்கிறத நான் தனியாக கொடுக்குறேன்.
ஆ. ஆ. ம்.
ஃபாஸ்ட்டாக போகணும். ஃபோர்த்து கியர் அடிச்சிட்டிங்கன்னா ஃபாஸ்ட்டாக போகணும்.
ம்.
ஆனால் பெண்ட் இருந்தால் பெண்டில், இந்த பெண்டில் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும். கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணி காட்டுங்க.
ஆ.
கரெக்டாக ஸ்பீடு கண்ட்ரோலும் ஸ்டீரிங் கண்ட்ரோலும் கரெக்டாக மேனேஜ் பண்ணணும். பெண்டை பார்த்துட்டு ரிலீஸ் பண்ணணும். பெண்டை பார்த்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணணும். ஆட்டோ வந்துச்சா?
ஆ.
அப்போ ஆட்டோ கரெக்டாக போகிறதுக்கு வழி இருக்காங்க செக் பண்ணிக்கோங்க.
ஆ. ஆ.
வழி இல்லைன்னா நம்ம வழி எடுத்து கொடுக்கணும். இப்போ ஃபோர்த்தில் போகிறீங்கள, ஆனால் ஏதாவது ஒன்று வந்துருச்சா சிக்னலு, ஆனால் க்ரீனில் தான் இருக்குது, இருந்தாலும் தேர்ட் டவுன் பண்ணணும்.
ஆ. எஸ். 3.
தேர்ட் டவுனுக்கு பிரேக் வந்து டச் பண்ணிக்கிட்டே பண்ணணும். இது ஓகே. நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா பிரேக்கை டச் பண்ணாமல் தேர்ட் கியர் போட்டுடுறாங்க.
ஆ.
அப்போ பிரேக் டச் பண்ணுறதுனால என்ன யூஸ் அவங்களுக்கு? ஒரு எஃபெக்ட், என்ன எஃபெக்ட் கிடைக்கும்?
கார் ஸ்லோ டவுன் ஆகும் கொஞ்சம். கார் ஸ்லோ டவுன் ஆகும், அப்புறமா ஈஸியாக கியர் போடலாம்.
ஈஸியாக கியர் போடலாம். அதான் ஈஸியாக கியர் போட தான் அந்த பிரேக் டச் பண்ணுறது.
ஆ.
பிரேக் இல்லைன்னா ஈஸியாக கியர் போட முடியாது, கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து போடுற மாதிரி இருக்கும்.
ஸ்டக் ஆகிடும்.
ஸ்டக் ஆகிடும். இப்போ அங்கே கொடுத்த மாதிரியே இங்கேயும் பிரேக்கும் அதே கிளச்சு தான் கொடுக்குறீங்களா?
எஸ்.
ஓகே. என்ன கீரு?
தேர்ட்.
தேர்ட்லேருந்து செகண்ட்.
செகண்ட்.
செகண்டில் ஸ்லோ பண்ணணும், வண்டி ஃபுல் ஸ்லோ பண்ணணும். ஏன்னா குப்பை வண்டி இருக்கா, Stop பண்ணுங்க.
Yes.
போக முடியாதுன்னு தெரிஞ்சால் ஸ்டாப் பண்ணிடணும். இப்போ என்ன போட்டிங்க? First gear.
First.
அப்போ இது வரைக்கும் செகண்டில் வந்தது, ஏன் ஃபஸ்ட்டில் போட்டிங்கன்னா வண்டி இதுக்கப்புறம் மூவ் பண்ண முடியாது.
ஆ.
அப்போ ஃபஸ்ட்டில் கண்டிப்பாக இருக்கணும். இந்த பஸ் போட்டோம், போனதுக்கப்புறம் போகலாம். ஏன் தெரியுமா? கிராஸாக இருக்கா, அங்கே ஆட்டோக்கு இடம் இருக்குது, இங்கே வந்து காருக்கு இடம் இருக்குது.
எஸ்.
அப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இப்போ லூஸ் பண்ணு. லைட்டாக பைட்டிங் பாயிண்ட்டு, பைட்டிங் பாயிண்டில் பிரேக் யூஸ் பண்ணிக்கலாம். கிளச்சை ஃபுல்லாக ரிமூவ் பண்ண அவசியம் இல்லை.
ஆ.
பிரேக் லைட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். பிரேக் யூஸ் பண்ணிகிட்டே கட் பண்ணு. ஃபுல் கட்டு, ஒரு ஆஃப் கட்டு கொடு. கிளச்சை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணாத. அந்த சைடு வரும்போது கரெக்டாக வரணும், இங்கே லைன் வரணும் கரெக்டாக. இன்னும் இது ஓகே, அவ்வளோதான். இதுக்கப்புறம் இன்ஜின் ஸ்டாப் தான். என்ன ஸ்டாப் பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு கிளச்சு, பிரேக் நியூட்ரல் பண்ணிட்டு ஹேண்ட் பிரேக் கண்டிப்பாக எடுக்கணும்.
கிளச் கொஞ்சம் பிரேக், neutral. Yes.
எடுத்துகிட்டு முதல்ல ஸ்டார்டிங்கில் நிறைய மிஸ்டேக் பண்ணுறீங்களே, இப்போ எப்படி கண்ட்ரோல் வந்துச்சு?
Seat belt. Yes. Daily practice and your guidance.
Daily ப்ராக்டிஸில் கொஞ்சம் வந்திருக்கும் ஒரு ஐடியா.
Yes.
ஸ்டார்டிங்கில் வந்து செகண்ட் கியர்லேயே வந்து ஃபாஸ்ட்டாக திரும்புவீங்க.
ஆ.
இப்போ ஃபஸ்ட்டு கியரை கரெக்டாக போட்டிங்களா? அந்த இடத்துல நான் சொல்ல முன்னாடி போட்டிங்கல்ல, எப்படி ஐடியா வந்தது?
ஆ. டெய்லி வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது.
டெய்லி ப்ராக்டிஸ் பண்ண பண்ணால் உங்களுக்கு மனசில் ஐடியா வந்துச்சு, அதனால தான் பண்ணீங்க.
கொஞ்சம் கொஞ்சம் மைண்ட் ஃபோக்கஸ் பண்ணணும், அப்போ தான்.
மைண்ட் ஃபோக்கஸ் பண்ணணும் மெயினாக.
ஆ.
ஒரு செகண்ட்லேருந்து ஃபஸ்ட்டு பண்ணோம் அப்படின்னா அந்த இடத்துல என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம மைண்ட் ஃபோக்கஸ் பண்ணணும்.
ம். ஜட்ஜ் பண்ணணும் ஃபர்ஸ்ட்டு.
ஜட்ஜ் பண்ணால் தான் நம்மளால் ஃபஸ்ட் கியர் போட முடியும்.
ஆ.
ஜட்ஜ் பண்ணாமல் செகண்ட்லேயே நம்ம போயிட்டே இருக்கோம்னா திருப்பிடலாம் திருப்பிடலாம் திருப்பிடலான்னு பண்ணவே கூடாது.
கார் ஸ்டாப் ஆகிடும்.
அப்போ என்ன ஆகும்? கார் ஸ்டாப் ஆகும், ஜர்க் ஆகணும், அப்புறம் டேர்னிங்கில் ப்ராப்ளம் ஆகிடும்.
ஸ்டாப் ஆகும். ம். ஆ.
மோஸ்ட்லி செகண்ட் கியரில் பண்ணலாம். அது வந்து கிளச்சும் பிரேக்கும் லெவல் எடுத்துகிட்டு ஒரு ஸ்பீடு மேக்ஸிமம் ஒரு 20 கிலோமீட்டர்னால் அந்த 20 கிலோமீட்டர்லேயே பண்ணணும்.
ஆ.
20க்கு டவுன் ஆச்சுன்னா நம்ம கியர் சேஞ்ச் பண்ணணும்.
கியர் சேஞ்ச் பண்ணணும்.
அப்போ நம்ம அதுதான் மெயின்.
ஆ.
அப்போ நம்ம வந்து மைண்ட் எப்போ இருக்கணும்? ஃபாஸ்ட்டாக போகும்போது ஈஸியாக போயிடலாம், தேர்டு ஃபோர்த்துலாம்.
ஆ.
ஆனால் எப்பப்பெல்லாம் நீங்கள் ஸ்லோ பண்ணுறீங்களோ அப்போ தான் ரிஸ்க் அதிகம்.
ஆ.
அப்போ அந்த ரிஸ்கில் நம்ம கரெக்டாக பண்ணணும்னா அந்த ஃபஸ்ட்டு செகண்டு தான் மிஸ்டேக் ஆகும் நிறைய பேருக்கு.
கரெக்டாக பண்ணணும். ஆ.
செகண்ட்லேருந்து எப்போ ஃபஸ்ட்டுக்கு வரணும், எப்போ ஃபஸ்ட்லேருந்து செகண்டுக்கு வரணுங்கிறது இந்த வீடியோவில் பார்த்தா தெரியும்.
ஆ. ஆ.
சரியா?
எஸ்.
ஓகே.